And Dinakaran, I don't know him, man.
Do you know this TTV Dinakaran?
I really don't know him.
Oh,
And they're not even allowing me to talk to anybody.
okay. So are you going to Bangalore?
At least media, no. I'm going to the prison now.
Mathiyazhagan வணக்கம். இந்த சுகேஷ் சந்திரசேகர் நம்ம நியூஸ் 7 தமிழுக்கு பிரத்யேக பேட்டி அளிச்சிருக்கிறதா அந்த செய்தி தகவல் வந்திருக்குது. அந்த பேட்டியில் அவர் என்னென்ன விஷயங்களை சொன்னார்? டிடிவி தினகரனை எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. அது பற்றின கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ரமேஷ், அதாவது இந்த முடக்கப்பட்ட இரட்டைலையை மீட்பதற்காக தினகரன் லஞ்சம் கொடுத்து முயன்றதாக ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதற்கு இடைத்தரகராக செயல்பட்ட சுகேஷ் சந்திரசேகர் கடந்த 17ஆம் தேதி டெல்லியில் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அவருக்கு 8 நாளும், அதனைத் தொடர்ந்து மீண்டும் ஒரு 3 நாட்களும் போலீஸ் காவல் அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர் இன்று டெல்லி தீஸ் ஹசாரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். இதனைத் தொடர்ந்து இன்று அவருக்கு அடுத்த மாதம் 12ஆம் தேதி வரை சுகேஷ் சந்திரசேகரை நீதிமன்ற காவலில் வைத்து விசாரிக்க நீதிமன்றமானது அனுமதி அளித்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வெளியில் வந்த அவரிடம், அதாவது தினகரனை உங்களுக்கு தெரியுமா, எப்படி இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டீர்கள் என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு எனக்கு உண்மையிலேயே தினகரன் யாரென்றே எனக்கு தெரியாது என்று தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் யாரிடமும் என்னை பேசுவதற்கு எனக்கு அனுமதி அளிப்பதில்லை என்ற ஒரு கருத்தையும் அவர் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார். ரமேஷ்,
சுகேஷ் சந்திரசேகரா இந்த மாதிரி சொல்லும்போது என்னன்னா, எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார்? என்னன்னா, மெயினாக குற்றம் சாட்டப்பட்ட அவரே வந்து அவர் தான் இந்த பணியில் ஈடுபட்டதா, இடைத்தரகராக செயல்பட்டதா சொல்லப்படுற நிலையில் அவர் இந்த மாதிரியான ஒரு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறது எந்த மாதிரியான விசாரணையில் எந்த மாதிரியான முன்னேற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது? விசாரணை இனிமேல் அடுத்த கோணத்தில் எப்படி செல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது?
நிச்சயமாக அதாவது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் முதலில் கைது செய்யப்பட்ட குற்றவாளி சுகேஷ் தான், அவர் தான் இந்த பணத்தை பெற்றதாகவும் அவரிடமிருந்து 1.3 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியிருந்தது. டெல்லி காவல்துறையினர் அறிவித்திருந்தனர். அதனை முன்வைத்துதான் தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வந்தது. இந்த நிலையில்தான் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார் ரமேஷ். இது வந்து ஏற்கனவே இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சுகேஷ் சந்திரசேகரும் தினகரனும் நேரடியாக பேசியதற்காகவோ அல்லது சந்தித்ததற்காகவோ எந்த விதமான ஆதாரங்களும் கைப்பற்றப்பட்டதாக தகவல்கள் வெளியாகவில்லை. எந்த ஆதாரங்களும் கைப்பற்றப்படவில்லை. இந்த நிலையில் சுகேஷ் சந்திரசேகர் இது போன்று தெரிவித்திருப்பது இந்த வழக்கிற்கு ஒரு பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது ரமேஷ்.
நிச்சயமாக சுகேஷ் சந்திரசேகரோட அந்த பேட்டி குறித்த கூடுதல் விவரங்களை சொன்னீங்க. உங்களுக்கு நன்றி மதியழகன்.